அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் 2024 3 சவரனில் நகை சேமிக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட எவ்வளோ ரூபாய் இருந்தால் நம்ம 3 சவரனில் நகை வாங்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நான் 2 கேல்குலேஷன் கொடுக்க போகிறேன். ஒரு கேல்குலேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஜான்வரி மாதத்தில் 3 சவரன் நகை வாங்குறீங்க அப்படின்னா உங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கணும், அதுவே வந்து இந்த வருஷம் முடியும் போது டிசம்பர் மாதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து டிசம்பர் மாதத்தில் வந்து நீங்கள் 3 சவரனில் நகை வாங்கணும் அப்படின்னா அப்போ உங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருந்தால் நீங்கள் 3 சவரனில் நகை வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு கேல்குலேஷனும் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜான்வரி மாதம் வந்து கேல்குலேஷன் பார்த்துடலாம். ஸோ ஜான்வரி 1ஆம் தேதி 2024 1 கிராம் ரேட் பார்த்திங்கன்னா 5910 ரூபாய் இருந்தது. ஸோ இந்த மாதத்தோட கடைசியில் வந்து 6000 வர சான்ஸ் இருக்குது. ஸோ வந்து நான் வந்து தங்கத்துடைய விலை வந்து 1 கிராம் 6000ன்னு வச்சு கேல்குலேஷன் போட போகிறேன். ஓகேங்களா? ஸோ வந்து நமக்கு 6000 ரூபாய் 1 கிராம் இருக்குது அப்படின்னா நம்மக்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருந்தால் 3 சவரன் வாங்கலாம் அப்படிங்கிற கேல்குலேஷனை பார்க்கலாம். ஸோ தங்கத்துடைய விலை நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு, 1 கிராம் 6000 ரூபாய். செய்கூலி பார்த்திங்கன்னா 500 ரூபாய். 3 சவரன் நகைக்கு சரியான செய்கூலி வந்து 500 ரூபாய். 500 ரூபாய்க்கு கம்மியாக இருந்தால் இன்னுமே பெஸ்ட்டு. சேதாரம் பார்த்திங்கன்னா 3 சவரனுக்கு 10% தான் அதிகபட்சம். அதுக்கு கூட போட்டாங்கன்னா வாங்காதீங்க. ஸோ சேதாரம் 10%. ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா 3%. இப்போ நம்ம கேல்குலேஷன் பார்க்கலாம். 3 சவரன் அப்படிங்கிறது எத்தனை கிராம்? 24 கிராம் இல்லையா? ஸோ 24 கிராம் வந்து எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்க்கலாம். ஏன்னா 1 கிராம் 6000 அப்படிங்கிறது நமக்கு தெரியும். 24 கிராம் எவ்வளோ அமௌண்ட் வரும்னு தெரியணும் இல்லையா? ஸோ வந்து தங்கத்துடைய 1 கிராம் விலை 6000 இன்டூ 24 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு என்ன வருது? 1,44,000 ரூபாய் வருது. ஸோ வந்து தங்கத்துடைய விலை மட்டும் 1,44,000 ரூபாய். அடுத்ததாக சேதாரம் வந்து நமக்கு 10% சொல்லியிருக்காங்க இல்லையா? 10% அப்படிங்கிறது அமௌண்ட்டில் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்ம கால்குலேட் பண்ணோம் இல்லையா, தங்கத்துடைய விலை 1,44,000 ரூபாய். ஸோ அதை போட்டுக்கோங்க. 1,44,000 இன்டூ போட்டு 10 போட்டு சதவீதம் சிம்பிள் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 14,400 ரூபாய் வருது. ஸோ இதுதான் வந்து சேதாரத்துக்கான அமௌண்ட்டு. அடுத்ததாக நம்ம ஜிஎஸ்டி எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜிஎஸ்டி கால்குலேட் பண்ணுறதுக்கு நம்ம கால்குலேட் பண்ணோம் இல்லையா, தங்கத்துடைய விலை, சேதாரம், செய்கூலி, இது மூணையும் முதல்ல வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஜிஎஸ்டி 3% வந்து மல்டிபிள் பண்ணணும். ஸோ உங்கள் கால்குலேட்டரில் ஃபஸ்ட்டு 1,44,000 தங்கத்துடைய விலை போட்டுக்கோங்க, ப்ளஸ் 14,400 சேதாரம் அந்த அமௌண்ட்டு போட்டுக்கோங்க, ப்ளஸ் செய்கூலி 500 ரூபாய் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது?
1,58,900 ரூபாய் வருது இல்லையா? ஸோ இது கூட இன்டூ போட்டு 3 போட்டு சதவீதம் சிம்பல் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 4,767 ரூபாய் வருது. ஸோ இதுதான் வந்து ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டு. தங்கத்துடைய விலை எவ்வளோன்னு பார்த்தாச்சு, சேதார அமௌண்ட் பார்த்தாச்சு, ஜிஎஸ்டி பார்த்தாச்சு. இப்போ நம்ம மொத்தமாக 3 சவரனுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த மொத்த அமௌண்ட் தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும்னா, இந்த தங்கத்துடைய விலை, சேதாரம், ஜிஎஸ்டி, செய்கூலி இது நாளையும் ஆட் பண்ணிங்கன்னா மொத்த அமௌண்ட் எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம தங்கத்துடைய விலை, சேதாரம், செய்கூலி வந்து ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த அமௌண்ட் அப்படியே எடுத்துக்கோங்க. 1,58,900 ப்ளஸ் ஜிஎஸ்டி 4,767. 1,58,900 ப்ளஸ் 4,767 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 1,63,667 ரூபாய் வருது. ஸோ நீங்கள் ஜான்வரி மாதம் 3 சவரனில் நகை வாங்கணும் அப்படின்னா உங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கணும்? 1,63,667 ரூபாய் இருக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம டிசம்பர் 2024 வந்து 3 சவரனில் நீங்கள் நகை வாங்கணும் அப்படின்னா உங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருந்தால் 3 சவரனில் நகை வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஏன் ப்ரிடிக்ஷன் பண்ணி நான் என்ன சொல்லியிருந்தேன், ஜான்வரி 1ஆம் தேதி வந்து 1 கிராம் 5910 இருந்துச்சு. ஸோ ஜான்வரி முடிகிறப்ப 6000 இருக்க சான்ஸ் இருக்குன்னு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா? இதை வச்சு தான் வந்து இப்போ டிசம்பர் மாதம் விலை வந்து ப்ரிடிக்ட் பண்ண போகிறோம். ஸோ வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு 80-90 ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ ஏன் ப்ரிடிக்ஷன் படி வந்து டிசம்பர் 2024 வந்து நமக்கு 1 கிராம் 7000 ரூபாயாக இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு கம்மியாகவும் இருக்கலாம், கூடவும் இருக்கலாம். ஸோ வந்து என்னோட ப்ரிடிக்ஷன் இது. ஸோ வந்து தங்கத்துடைய விலை வந்து டிசம்பர் மாதம் 1 கிராம் வந்து 7000 இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம 1 கிராம் 7000 ரூபாய்னு வச்சு கால்குலேஷன் போட போகிறோம். இந்த தங்கத்துடைய விலை மட்டும்தான் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். மற்றபடி செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எல்லாமே சேம் தான். ஸோ வந்து கால்குலேஷன் பண்ணலாம். ஸோ முதல்ல வந்து நம்ம தங்கத்துடைய விலை எவ்வளோன்னு பார்க்கலாம். ஸோ 1 கிராம் 7000 தெரியும் நமக்கு. வந்து 3 சவரன் நகை அப்படிங்கிறது 24 கிராம். ஸோ 24 கிராம் எவ்வளோ ரூபாய் வரும்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும், இந்த 1 கிராம் விலை 7000 இன்டூ 24 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 1,68,000 ரூபாய் வருது. இதுதான் வந்து தங்கத்தோட ரேட்டு. அடுத்ததாக நம்ம சேதாரம் எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ சேதாரம் கால்குலேட் பண்ண என்ன பண்ணணும், இந்த தங்கத்துடைய விலை இன்டூ 10% போடணும். ஸோ 1,68,000 இன்டூ 10 போட்டு சதவீதம் சிம்பல் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 16,800 ரூபாய் வருது. ஸோ இதுதான் வந்து சேதாரத்துக்கான அமௌண்ட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம ஜிஎஸ்டி எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜிஎஸ்டி கால்குலேட் பண்ண என்ன பண்ணணும், தங்கத்துடைய விலை, சேதாரம் ப்ளஸ் செய்கூலி இது மூணையும் ஆட் பண்ணி அது கூட ஜிஎஸ்டி 3% மல்டிபிள் பண்ணிங்க அப்படின்னா ஜிஎஸ்டி எவ்வளோ அமௌண்ட் வருங்கிறது தெரிஞ்சிடும் இல்லையா? ஸோ உங்கள் கால்குலேட்டரில் ஃபஸ்ட்டு தங்கத்துடைய விலையை டைப் பண்ணிக்கோங்க. 1,68,000 ப்ளஸ் சேதாரம் எவ்வளவு 16,800 ப்ளஸ் செய்கூலி வந்து 500 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 1,85,300 ரூபாய் வருது இல்லையா? ஸோ இது கூட இன்ட்டு போட்டு 3 போட்டு சதவீதம் சிம்பிள் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 5559 ரூபா வருது. இதுதான் வந்து ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டு. இப்போ நமக்கு மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட்டு 3 சவரனுக்கு கொடுக்கணும் தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும்? தங்கம் விலை, சேதாரம், செய்கூலி, ஜிஎஸ்டி இது நாளையும் ஆட் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி வந்து தங்கம் விலை, சேதாரம், செய்கூலி ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா? இந்த வேல்யூ அப்படி எடுத்துக்கலாம். 1,85,300 ப்ளஸ் ஜிஎஸ்டி எவ்வளவு? 5559. ஸோ 5559. ஸோ கேல்குலேட்டரில் 1,85,300 ப்ளஸ் 5559 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 1,90,859 ரூபா வருது. ஸோ இதுதான் வந்து நீங்கள் 3 சவரன் நகை வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படுற அமௌண்ட்டு. ஸோ நீங்கள் ஜான்வரி மாதம் வந்து 3 சவரனில் நகை வாங்கணும் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக 1,63,667 ரூபா உங்களுக்கு தேவைப்படும். அதுவே நீங்கள் டிசம்பர் மாதத்தில் வந்து 3 சவரனில் நகை வாங்கணும் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படும்? 1,90,859 ரூபா வந்து உங்களுக்கு தேவைப்படும் 3 சவரன் நகை வாங்க. ஸோ இந்த வீடியோவோட சேர்த்து ஒரு 2 டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒன்று என்னென்னா, எப்போதுமே நகை வாங்கும்போது இந்த செய்கூலி சேதாரத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க. நீங்கள் வந்து சில கடைகளில் பார்த்தீங்கன்னா சேதாரம் வந்து பர்சன்டேஜில் இல்லாமல் மில்லிகிராம்லலாம் போடுவாங்க, மில்லிகிராம் கிராம்லலாம் போடுவாங்க. அப்போது வந்து நீங்கள் தெளிவாக கேட்டுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், 10%ன்னு போட்டு கால்குலேட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து 14,400 ரூபான்னு உங்களுக்கு அமௌண்ட் வருது அப்படின்னா அவங்க மில்லிகிராமில் சொன்னாலும்
சேம் அமௌண்ட் வருதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே 14,400 ரூபா வருதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 10% ரேஞ்சில் தான் போட்டிருக்காங்களா, கூட போட்டிருக்காங்களா, குறைச்சி போட்டிருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு ஈஸியாக தெளிவாக தெரிஞ்சிடும். ஸோ வந்து செய்கூலியுமே வந்து 500 ரூபாய்க்கு மேலே போட்டாங்கன்னா அந்த கடையில் வாங்க வேண்டாம். ஸோ சேதாரமும் வந்து 10% போட்டு கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு அந்த அமௌண்ட்டுக்கு நியர்பையாக இருந்தால் மட்டும் அந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த டிப் தான் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன்.
ஸோ இந்த கால்குலேஷன் போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கடையில் போய் கிளாரிட்டியோடு வந்து நீங்கள் நகை வாங்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.